ஏமாற்றியவர்கள், நம்பிக்கை துரோகிகள், மனசை காயப்படுத்தினவங்க, கஷ்டப்படுத்தினவங்க, விட்டுட்டு போனவங்க, இவங்கெல்லாம் பழி வாங்கிறதுக்கு ஒரு தெய்வம் இருக்குது, பெண் தெய்வம். இந்த பெண் தெய்வத்துக்கிட்ட, அம்மா மன ரீதியாக நான் பாதிக்கப்பட்டிருக்கேன், பொருளாதாரமாக பாதிக்கப்பட்டிருக்கேன், சொத்து ரீதியாக என்னை ஏமாற்றிட்டாங்க, பணத்தை வாங்கிட்டு ஏமாற்றிட்டாங்கன்றவங்களுக்கு வெறும் ஒரு ரூபா அஞ்சு ரூபா காயினை வெட்டி போட்டோம்னா இந்த தெய்வம் நமக்காக போய் அவங்க வீட்டில் வாதாடும், தண்டனை கொடுக்கும். அந்த பணத்தை வாங்கி கொடுக்கறதுக்கு மனசை மாற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்கான். நிறைய மக்கள் இங்கே வந்து பயனடைகிறாங்க. இந்த பெண் தெய்வம் அவ்வளோ சக்தி வாய்ந்தது. நியாயம் யார் பக்கம் இருக்கோ அவங்க பக்கம் இந்த பெண் தெய்வம் கூட நின்று அந்த பணத்தையோ பாதிக்கப்பட்டவனுடைய வாழ்க்கையோ மாற்றுவதற்கு வாய்ப்பு உண்டு.